Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நீயே ஆச்சரியப்படும்படி அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு என் செல்லமே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உன்னோடு. கலங்க வேண்டாம். நான் உன்னை கைவிட மாட்டேன். ஏன்? என் ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தா இழந்ததையும் அடைந்து விடுவாய். உன் வாழ்வில் தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாற்றிவிட்டேன். இனி உனக்கு எப்பொழுதும் வெற்றிதான் என் செல்லமே. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் உன் சாயப்பா நிச்சயமாக கைவிட மாட்டேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் சாயப்பா உன் கூடவே வந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீ கண்டிப்பாக உணர்ந்திருப்பாய். நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணரும் காலமும் வரும். உன்னை அவமதிப்போரை கண்டு விரக்தி அடைந்து விடாதே ஒருபோதும். நீ அவர்களை அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரணமான சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். எதற்கும் கலங்க வேண்டாம். நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். ஆம் செல்லமே, தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவுகள் இல்லை, முடியாத செயலும் இல்லை. நம்பிக்கையோடு போராடு, நம்பிக்கையோடு போராடு. நிச்சயம் வெற்றி நிச்சயம். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உனக்கு ஏற்படும் நிராகரிப்புகளை எண்ணி மனம் உடைந்து விடாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றாலே இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறார்கள் என்றுதான் அர்த்தம். செய்யும் உதவியை சொல்லி காட்டாதே. ஆம் செல்லவே, நீ செய்யும் உதவியை யாரிடமும் சொல்லி காட்ட வேண்டாம். அப்படி சொல்லி காட்டும் பழக்கம் இருந்தால் உதவி செய்யாதே. இன்று நீ சிரித்துக்கொண்டே பிறரை இகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கலாம், ஆனால் அதுவே உன் மீது வட்டியும் முதலுமாக திருப்பப்படும் என்பதை நினைவில் கொள். துன்பங்கள் வரும் நேரத்தில் அதை ஒதுக்கிவிட்டு எப்போதும் நீ சிரித்து கொண்டே இரு. ஒன்று மட்டும் நல்லா தெரிந்துக்கோ, நீ அழ பிறந்தவன் அல்ல, ஆள பிறந்தவன். நீ நீயாக இரு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், உனக்கு நாளை விடியும் பொழுது நிச்சயமாக ஒரு ஒரு நல்ல தீர்வை காணப்போகிறாய். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், பழகிக்கொள். அதில் சிறிதும் தவறே இல்லை. உறவுகளை என்றும் வெறுத்து விடாதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி அத்தனை உறவுகளும் ஓடி வரும் காலம் வரும். விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு. அதிலும் தவறே இல்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம், அதிலும் தவறில்லை. நான் வியக்கும் வகையில் என் சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்களை தவிர்த்து நடந்து கொள் என் செல்லமே. நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன் லட்சியம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நோக்கியே சென்று கொண்டிரு. உன்னை சுற்றி எழும் குரல்களை கேட்டுக்கொண்டே நீ அங்கேயே நின்று விடாதே. சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். இது உன்னால் செய்ய முடியாது, நிச்சயம் முடியாது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே உன்னை படுகுழியில் தள்ள பார்ப்பார்கள். இதற்கெல்லாம் நீ தகுதி இல்லாதவன் என்று பல பேர் பலவிதமாக பல குரல்களில் உன்னிடம் சொல்லுவார்கள். அதற்காக எல்லாம் உன் இலக்கை விட்டுவிட்டு நிற்காதே. அது உன் இலக்கை அடைய விடாமல் செய்து உன்னை படுகுழியில் தள்ளிவிடும். ஆம் செல்லமே, உன் மன உன் பாதைக்கு உன் சாயப்பா துணை. உனக்கான வெற்றி நிச்சயம் என்பதை மட்டும் நினைவில் கொள். இந்த உலகத்தில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் நாம் எதை அடைய வேண்டும் என்பதை பொறுத்தே நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். நீ உன் மீது நம்பிக்கை வைத்தாலே போதும், எதையும் நீ சாதிக்க முடியும். சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என்ற காரணமும் அர்த்தமும் உனக்கே தெரியாது. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கிறது. கலங்காதே, நான் இருக்கிறேன். உன் சாயப்பா என்றும் உனக்காக துணையாக இருக்கிறேன் என் செல்லமே. நீ எதிர்பார்த்தது உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு நிறைவான வாழ்க்கை அமையுமா, அதற்கான பாக்கியம் எனக்கு இருக்கிறதா என்று என்னிடம் ஏக்கத்துடன் கேட்கிறாய். பொறாமை, கோபம், பேராசை என்ற பாதையில் மட்டும் நீ செல்லாமல் இருந்தால் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். அப்போதுதான் நீ வாழும் அழகான வாழ்க்கைக்கு உனக்கான அர்த்தமே புரியும். எது? கோபம், பொறாமை, பேராசை, இவை மூன்றும் உன்னிடத்தில் அதை அந்த பாதையில் மட்டும் நீ சொல்லாமல் இருந்தால் உனக்கான அழகான வாழ்க்கைக்கு அர்த்தம் புரியும். நடந்த அவமானத்தையே நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலை மட்டுமே நீ சந்திப்பாய்.
வயதுக்கு மீறிய சோதனையை நான் அனுபவிக்கிறேனே என்று வருத்தப்படாதே. நான் உன் சாயப்பா உன்னிடம் இருக்கும் பொழுது நான் உன்னை கண்டிப்பாக நல்ல முறையில் வாழ வைப்பேன். ஆம், உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் நகற்றிக் கொண்டே இரு. அவர்கள் எவரும் உன் வாழ்க்கையில் கடைசி வரை கூட வரப்போவதில்லை. நான் சொல்வது சரிதானே? ஆகவே நீ நீயாக இரு என் செல்லமே, நீ நீயாக இரு. நீ நினைப்பதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் நாளை பொழுது. ஏனென்றால் நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் முடியும். இதோ அந்த நாளும் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் அனைத்தும் சுகமேதான். நீ வட்ட கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகி பிரகாசமான வாழ்க்கை அமையப் போகிறது. நாளைய பொழுதிலிருந்து உன் பாவங்கள் அனைத்தையும் நான் விரைவில் இந்த இரவோடு முடித்து விடுவேன். சாதிக்க வேண்டுமே தவிர நீ அனைத்தும் பிரச்சனையிலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, நீ கேட்ட மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட இனி நீ உன் வாழ்வில் அற்புதங்களை மட்டும் காணப்போகிறாய். எவன் ஒருவன் எப்போதும் என்னை தினமும் நினைத்து கொண்டிருக்கிறானோ அவனின் ஆபத்துக்களை அவனின் ஆபத்துக்களை அழிக்க நான் என்றும் துணையாக இருப்பேன். ஏனென்றால் சுயநலமற்ற நன்மையின் அளவுதான் வெற்றியின் அளவை எல்லா இடத்திலும் நிர்ணயம் செய்யும். சில நேரங்களில் இதுதான் சரியான வாழ்க்கை என நினைக்கிறோம். ஆனால் உன் சாயப்பா ஒருவருக்கு மட்டுமே உனக்கு எது சிறந்த வாழ்க்கை என்று நிர்ணயித்து வைத்திருப்பேன். எனவே நீ உன் சாயப்பாவை நம்பு. உன் உனக்கு உன் குடும்பத்திற்கான மங்கள செய்தி நிச்சயம் தருவேன். ஆம் செல்லமே, நீ இன்று இரவு தூங்குவதற்கு முன் என்னுடைய மந்திரத்தை சொல். நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.